பங்கம் பங்கம் பதிலடி, சது பந்து சரவெடி, அண்ணா பண்ணும் அதிரடி. பாத்தி யாரு?
ஆனா இப்ப வந்து பீகார்ல வந்து ராகுல் காந்தி வந்து நடைபயணத்துல வந்து ஸ்டாலினும் கலந்துக்கிறாங்க. இப்ப எல்முருகன் வேற சொல்லியிருக்காரு, இப்ப ஹிந்தி கொள்கைக்கு எதிராக வந்து அவர் இது பண்றாரு, அங்க போய் என்ன மொழியில பேசுவாரு? அவருக்கு அங்க ஹிந்தியில பேசினாலும் புரியும், தமிழ்ல பேசினாலும் அங்க புரியாது. அங்க போய் என்ன மொழியில பேசுவாருன்னு ஸ்டாலினை வந்து இவர் வந்து கேள்வி.
இல்ல, மாண்புமிகு முருகன் அவர்கள் எனக்கு நல்ல நண்பர், எங்கள் நாமெல்லாம் மதிக்கின்ற ஒரு நல்ல நண்பர். அதே நேரத்தில் இந்தியா என்பது பல்வேறு மொழியில் பேசுகின்ற ஒரு நாடு, வேற்றுமையில் ஒற்றுமை நிலவுகின்ற ஒரு நாடு. இங்கே எந்த மொழியில் பேசுகிறோம் என்பது முக்கியமல்ல என்பதுதான் எனது கருத்து.
எடப்பாடி கூட ரீசெண்டா என்ன செஞ்சிருக்காருன்னா, நான் முதல்வராக இருந்தபோதுதான் பிரதமரிடம் பேசி நிதி உதவி பெற்று மருத்துவக் கல்லூரி கட்டினேன், ஜெயலலிதா அவங்க இருக்கும் போது கூட வாங்கியிருக்க முடியலன்னு சொல்ற மாதிரி ஒரு கேள்வி சொல்லியிருக்காரு.
சொல்ல, அம்மாவை பத்தி அவங்க இருந்தப்ப முடியலன்னு யாரு பேசினாலும் அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பேசினாரா என்னங்கிறத நான் பார்க்கல.
ஸ்ரீரங்கம் பேசியிருக்காரு.
அம்மாவுடைய ஆற்றலோ அம்மாவுடைய ஆட்சிங்கிறது தமிழ்நாட்டுல அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காக, குறிப்பாக பெண்களுக்காக, அடித்தட்டு மக்களுக்காக, அனைத்து தரப்பு மக்களுக்காக எவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை உலகமே பாராட்டுகின்றது. அவரை பற்றி யார் பேசினாலும் அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவரை குறைவாக பேசியிருந்தால் அது கண்டிக்கத்தக்க ஒன்றுதான்.
விஜய் மீதான எதிர்பார்ப்பு அதிகமாயிட்டே வருது.
திரு விஜய் அவர்கள் பற்றி உங்க போன ஊடகத்துல உள்ளவங்க, இந்த போல் ஸ்டார்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, நிறைய பேர் அனுபவம் மிக்கவர்கள், எல்லார் கருத்துக்களையும் நாம் ஊடகங்கள்லயும் அவங்கள்ட்ட பேசுறதை கேட்கிறோம். அவர் இந்த முறை தேர்தலில எப்படி மறைந்த புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலின் போது ஒரு இம்பாக்டை கொடுத்தாரோ அது போல கொடுக்கின்ற வாய்ப்பு இருப்பதாக நான் கருதுகிறேன். அது எல்லா கட்சிகளுக்குமே பாதிப்பை உருவாக்கலாம் என்றுதான் நான் நினைக்கிறேன். நான் சொல்வது யதார்த்தம். அதுக்காக கூட்டணி போறேன் அதனால நான் ஒண்ணு பேசுறேன், நான் எப்படி யதார்த்தத்தை பேசுறேன், ஏன்னா நான் கேள்விப்படுறதோ வேற இடங்கள்ல உங்க போன ஊடக நண்பர்கள் நான் போற இடங்கள் சொல்வதோ இந்த பல இடங்கள்ல சர்வே எடுப்பவர்கள் சொல்வதை பார்த்தா ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் போல ஒரு ஏதோ ஒரு இம்பாக்டை உருவாக்கலாம் என்று நான்
தேமுதிக அணி வந்து எந்த அணியில நாங்க வந்து கூட்டணி வச்சுக்கிறோமோ அந்த அணி வந்து மாபெரும் வெற்றி பெறும் சொல்லிட்டு பிரேமலதா அவர்கள் வந்து
ஒவ்வொரு கட்சியுமே அவர்கள் நாங்கள் வெற்றி பெறுவோம், நாங்கள் இடம் பெறுகின்ற அணி வெற்றி பெறுவோம் என்பது சொல்வது இயற்கையான ஒன்று.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக தலைமையிலான பாஜக கூட்டணியில நீங்க போட்டியிடுறீங்க. எத்தனை சீட்டு கேட்பீங்க?
நான் உங்களுக்கு பல முறை சொல்லி வர்றேன், உங்களுடைய கேள்விகள் யூகங்கள்லாம் it's very it's too early to discuss about all those things. December மாதத்துலதான் எனக்கு தெரியுது. நான் பல முறை சொல்லிட்டு வரேன், எங்களது கூட்டணி எல்லாம் ஒரு இறுதி வடிவம் பெறும், அதுக்கு பிறகு இதை பற்றி எல்லாம் பேசணும்.
கூட்டணி பற்றி கூட்டணி பற்றி
கூட்டணி பத்தி
அதாவது இப்ப தேமுதிக இவங்க சொல்லியிருக்காங்க, ஒன்பதாம் தேதி மாநாடு நடக்குது, அதுல அதுல வந்து என்னோட கூட்டணி வந்து அறிவிப்போம் அந்த மாதிரி.
நான் அதுக்கு நீங்க கேக்குறீங்க கூட்டணி பற்றி சொல்லுங்க. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாரத பாரத பிரதமர் modi அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வருவதுதான் நாட்டின் பாதுகாப்பிற்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் நாட்டின் எதிர்காலத்திற்கும் நல்லது என்கிற அடிப்படையில எந்தவித கண்டிஷனும் இல்லாம அன்கண்டிஷனலா நான் சப்போர்ட் பண்ணி அந்த கூட்டணியில போறேன். திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், ஏன்னா சில பேர் ஊடகத்தை சொல்றப்ப அவர் எந்த கூட்டணியில இருக்காருன்னே தெரியல, அவரா சொல்ல நானா சொல்லல, திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர். அவர் தான் அபிஷியலா the person who will talk about it. அவர் அவரிடம் நீங்க அந்த கேள்விகளை கேட்பதுதான் நன்றாக இருக்கும்.
ஓபிஎஸ் வந்து மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி
இல்ல, நண்பர் ஓபிஎஸ் அவர்களை மன வருத்தத்தோடு அவர் கூட்டணியிலிருந்து வேறு வழி இல்லாமல் பிரிந்து சென்றார். அவரை டெல்லியில உள்ள பாஜகவின் தலைவர்கள் அவரை சமாதானப்படுத்தி மீண்டும் கூட்டணிக்கு கொண்டு வருவது நல்லது என்பது எல்லோருக்கும் தெரியும்.
அதிமுக ஒன்றிணைக்கிறதுக்கு வாய்ப்பு,
யாரு?
அதிமுக அனைவரும் ஒன்றிணைக்கிறதுக்கு வாய்ப்பு.
நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இயக்கம் தொடங்கி எட்டு வருடம் முடிந்து ஒன்பதாவது வருடத்துல இருக்கோம். நாங்கள் எந்த காரணங்களுக்காக இந்த இயக்கம் தொடங்கினோம் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த கேள்வியை நீங்க தவறான அட்ரஸ்ல வந்து கேக்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
பயணம் போறாங்க, அரசியல் பயணம்.
நாங்க வந்து ஒவ்வொரு தொகுதியா போய் தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் இயக்கத்துக்கு வளர்ச்சிக்கு பணியாற்றுகின்ற கிளைக்கழக செயலாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள், கிளைக்கழக நிர்வாகிகள், பேரூராட்சி செயலாளர்கள், நிர்வாகிகள், நகராட்சி, ஒன்றியம் மற்றும் மாநகராட்சி பகுதி, மாநகராட்சி பகுதிகள் போன்ற பகுதிகளில் உள்ள கட்சி நிர்வாகிகளை தேர்தலுக்காக தயார்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அடுத்த கட்டமாக எங்களது அடுத்த கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரங்களை பற்றி முடிவெடுத்து செய்வோம்.
திமுக அனைத்துமே எல்லாம் சேர்ந்து
ஒண்ணு சேர்ந்து வீழ்த்தணும்னு சொல்லியிருக்கீங்க. அதிமுக வந்து ஒன்றிணைந்து திமுக வீழ்த்தணும்னு நீங்க சொல்லியிருக்கீங்க ஏற்கனவே. வருகிற தேர்தலில்
அதிமுக தான் நான் சொல்லல. நீங்க வந்து கொஸ்டினே நீங்க போய் போல மாத்தி மாத்தி கேக்குறீங்க. நம்ம ஊர்லயே அப்படிதான் கேக்குறீங்க.
அதிமுக ஒன்றிணைந்து திமுக வந்து
இல்ல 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 அம்மாவின் தொண்டர்கள் எல்லாரும் ஓர் இணை ஓர் அணியில் இணைந்து பணியாற்றினால்தான் இன்றைக்கு பெரும் கூட்டணி பலத்தோடும் அதிகார பலத்தோடும் இருக்கின்ற திமுகவை வீழ்த்த முடியும் என்று நான் சொல்லுகிறேன். நான் எல்லாம் ஒண்ணு இணையிறேன் அப்படின்லாம் சொல்லல, ஓர் அணியில் அப்படின்னு. அதுக்கு அர்த்தம் உங்களுக்கு தமிழ் தெரியும், நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஒன்றிணைவதற்கு என்னெல்லாம் வழி சார்?
எது ஏன் நீங்க வருத்தப்படுறீங்க?
எல்லாமே ஒன்னா சேர்ந்து.
நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு அம்மாவுடைய படத்தை போட்டு கம்பீரமா அம்மாவோட படத்தோட எங்க கொடி இருக்கு. நாங்க தமிழ்நாடு முழுவதும் கடந்த எட்டு ஆண்டுகளை பதினேழு சட்டமன்ற இடைத்தேர்தல் ஆர்கே நகருக்கு அப்புறம் நாங்கள் வெற்றி பெற முடியவில்லை. பத்தொன்பதா இருக்கட்டும், இருபத்தி ஒன்னா இருக்கட்டும், இருபத்தி நாலா இருக்கட்டும். இருந்தாலும் தமிழ்நாடு முழுவதும் எழுபத்தி ஐந்து ஆண்டு கட்சிக்கும் ஐம்பது ஆண்டு கட்சிக்கும் இணையாக கட்டமைப்பை உருவாக்கி பலப்படுத்தி உறுதியோடு நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். எங்கள் இலக்கை அறிவு வரை நாங்கள் உறுதியாக செயல்படுவோம். அதனால ஒன்றிணையணும் அப்படிங்கிற எண்ணமோ எனக்கோ என்னோட அமர்ந்திருப்பவர்களுக்கோ இல்ல தமிழ்நாடு முழுவதும் உள்ள எங்கள் கடைப்பட்ட தொண்டர் வரை யாருக்கும் கிடையாது. அதுதான் உண்மை. நாங்கள் எங்க இயக்கத்தை பலப்படுத்துறோம். அம்மா அவர்கள் ஒரு தேர்தல்னு வந்தா அம்மாவின் தொண்டர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் ஓரணியில் ஒன்று இணைந்து அப்படிங்கிறதா நான் இணைகிறதுன்னு நீங்க கேட்கறீங்கன்னு நினைக்கிறேன். ஓரணியில் ஒன்று சேர்ந்து எல்லோரும் தேர்தலை சந்தித்தால் அது வெற்றியை தரும், எதிர்பார்க்கின்ற வெற்றியை தரும் நான் சொல்றேன். அது புரியுறவங்களுக்கு புரியலன்னா அதுக்கு நான் பொறுப்பல்ல. நாங்கள் போர்க்களத்துல ஆட்சி அதிகாரம் அதனால் கிடைக்கின்ற பலன்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு என்னோடு பயணிக்கின்ற இத்தனை தேர்தல் பின்னடைவுகளையும் தாண்டி கம்பீரமாக பயணிக்கின்ற இயக்கம் இந்த தேர்தலிலே உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் முத்திரை பதிக்கும். நீங்க எல்லாம் நம்ம ஊர்க்காரங்க, நாங்க மறுபடியும் தேர்தலுக்கு பிறகு எங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.